இன்றைக்கி Thiruvarur Suba சமையலில் சிக்கனை வச்சு சேமியாவும் வச்சு ஒரு புது டிஷ் செஞ்சுருக்கேங்க. இதை எப்படி செஞ்சேங்கிறத வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். பார்த்துட்டு செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்டில் எனக்கு சொல்லுங்கள். சேமியாவில் சிக்கன் சேமியா செய்கிறதுக்கு ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு சிக்கனை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணதுக்கப்புறம் தேவையான பொருட்களை பார்க்கலாம். சிக்கனை இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்தது தேவையான பொருட்களை பார்க்கலாம். சிக்கன் சேமியா செய்ய தேவையான பொருட்கள் இதுதான். இன்னும் கொஞ்சம் அளவுகளை சிக்கன் சேமியா செய்யும்போது சொல்கிறேன். வாங்க சிக்கன் சேமியா செய்ய கிச்சனுக்கு போகலாம். குக்கரில் சிக்கனை சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டை சேர்த்துடணும். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு ஒரு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அனில் சேமியா ஒரு பாக்கெட் பிரித்து கொட்டியிருக்கேன். இந்த அனில் சேமியா வச்சு தாங்க சிக்கன் சேமியா செய்ய போகிறோம். சிக்கனை வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஸ்டவ்வில் பாத்திரம் வச்சு அடுத்தது பாத்திரம் காஞ்சோடனே எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். மற்ற பொருட்கள்லாம் பொடி பண்ணிட்டாங்க. வாயில் தண்டுப்படுங்கிறதுனால பொடி பண்ணிட்டேன். ஒரு பெரிய வெங்காயம் நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்தது ரெண்டு பெரிய தக்காளி, அடுத்தது ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, புதினா ஒரு பத்து பதினஞ்சு இலை, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். உப்பு வந்து சிக்கன்லேயே சேர்த்து வேக வச்சதுனால இதில் உப்பு சேர்க்கலை. இதை நல்லா பச்சை வாசனை போக வதக்கிக்குவோம். ஏலக்காய், பட்டை கிராம்பு இதெல்லாம் வாயில் தண்டுப்படுங்கிறதுனால நல்லா பொடியாக நுணுக்கிட்டாங்க. அது மசாலாவோட சேர்ந்து வந்துடும். இல்லாட்டி வாயிலேருந்து தண்டுப்பட்டு எடுக்கணும், நம்ம சாப்பிட்ட ஃபீலிங்கே போய்டுங்கிறதுனால பொடி பண்ணிட்டேன். இதை நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும்.
லஞ்சுக்கு சிக்கன் வாங்கும்போது அதில் கொஞ்சம் எடுத்து வச்சு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்காக இதை செஞ்சுக்கலாங்க. ஈவினிங் டிஃபனாகவும் ஆகிடும் பிள்ளைங்களுக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்க்க வேண்டியது பட்டை கிராம்பு பொடியை பொடி பண்ணது, சோம்பு தூள் கால் டீஸ்பூன், மிளகும் ஜீரகமும் பொடி பண்ணது சேர்த்து வதக்கிக்கலாம். அடுத்தது மிளகாத்தூள் அரை ஸ்பூன், மல்லித்தூள் அரை ஸ்பூன். அடுத்தது சிக்கன் வேக வச்ச சாறை சேர்த்தரலாம். இந்த சேமியா சிக்கன் வந்து ரொம்ப குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாங்க. இது கூட தண்ணி கொஞ்சம் சேர்க்கணும். சிக்கன் வேக வைக்கும்போது ஒரு கிளாஸ் ஊற்றியாச்சுங்க. இப்போ அடுத்த கிளாஸ் ஊற்றுறேன். சிக்கன் நல்லா மசாலாவோட சேர்ந்து வேகட்டும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் சேமியா சேர்க்கலாம். சமையலோட பேசிக் தெரியணும்னா திருவாரூர் சுபா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா தான் பெற்ற இன்பம் மற்றவரும் பெற வேண்டும் இல்லையா? இந்த ஸ்டேஜில் சேமியா சேர்த்தலாம். எல்லா சேமியாவும் சேர்த்துட்டு நல்லா கிளறிவிடணும். நல்லா பத்து நிமிஷத்தில் ப்ரிப்பேர் ஆகிடுங்க. இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணலைன்னா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். செமையாக இருக்குங்க. பசங்க மிச்சமே வைக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு சாப்பிட்ருவாங்க. நல்லா உதிரி உதிரியாக நல்லாயிருக்குங்க. கடைசியாக லெமனும் நெய்யும் சேர்க்கணுங்க. பசங்கள்லாம் சேமியாவை உப்புமா டைப்பில் செஞ்சு கொடுத்தா யாரும் சாப்பிட மாட்டாங்கங்க. இது மாதிரி சிக்கன் ஆட் பண்ணி செஞ்சு கொடுத்தீங்கன்னா மிச்சம் வைக்க மாட்டாங்கங்க, அந்த அளவுக்கு சாப்பிட்ருவாங்க. இது எங்கள் வீட்டில் நடக்கிற உண்மைங்க. உங்கள் வீட்டில் எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், பார்க்கும்போதே செமையாக இருக்குல்ல சிக்கன் சேமியாவை. சாப்பிடும்போது இன்னும் சுவையாக இருக்குங்க.
சாப்பிடும்போது என்ன நினச்சிக்குங்க, இது செஞ்சு சாப்பிடும்போது. திருவாரூர் சுபா சமையலோட ஐடியாங்க. எங்கள் வீட்டில் செய்கிறத உங்களோட ஷேர் பண்ணுறது ரொம்ப பிடிக்குதுங்க. அதனால தான் ஷேர் பண்ணுறேன். சேமியா போட்டு பத்து நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடுச்சுங்க சிக்கன் சேமியா. இதை அப்படியே வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். கடைசியாக நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டு லெமன் சாறு ஒரு நாலஞ்சு சொட்டுங்க. டேஸ்ட்டுக்காக லெமன் சாறும் நெய்யும். அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். அவ்வளோதாங்க இந்த சிக்கன் சேமியா. திருவாரூர் சுபா சமையலை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஸ்பெஷல் ஐட்டத்தோடு நம்ம சந்திப்போம்.